வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறது சுவிஸில் தொடர்ந்து 3 நாளாக தொடர்ச்சியான மழை பெய்து கொண்டு இருக்குது. அதைத்தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க பார்ப்போம். நல்ல மழை பெஞ்சு கொண்டு இருக்குது தொடர்ச்சியாக. இன்றைக்கு 3 நாள், 3 நாளுமே ஒரே மழையாக தான் இருக்குது. ஒரு சின்ன சின்ன இடைவெளி விட்டு தான் மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் நாங்கள் குட்டி தோட்டம் எல்லாம் வச்சிருக்கிறோம். மண்டபடியாக எங்களுக்கு மழை பெய்கிறதால இந்த கன்றுகளுடைய வளர்ச்சிகள் வந்து நல்லபடியாக அமையும். அந்த வகையில் சந்தோஷம். அதே நேரத்தில் பெரிய பெரிய விவசாயிகளுக்கும் இது சந்தோஷமாக இருக்கும். எத்தனையோ இடங்களில் மழையே இல்லாமல் மழைக்காக காத்திருப்பார்கள். மழைக்காக பெரிய கஷ்டங்களை படுவார்கள் தண்ணி இல்லாமல். ஆனால் எங்களுடைய இந்த சுவிஸ் நாட்டில் வந்து தாராளமாகவே மழை பெய்யுது. இருந்தாலும் இப்போ சம்மர் காலம், தொடர்ச்சியாக மழை பெய்யக்குள்ள சில சிரமங்களை ஏற்க வேண்டித்தான் இருக்கும். இருந்தாலும் மழை பெய்கிறது ஒரு சந்தோஷமான விஷயந்தான். பாருங்க, தொடர்ச்சியாக மழை பெஞ்சு கொண்டு இருக்கு. மேகங்கள் எல்லாம் இன்னும் வெளிக்கையில் அப்படியே கருமையான முகில்களாக தான் தெரியுது. பார்க்கவே உங்களுக்கு தெரியுது. அதைத்தான் நான் உங்களுக்கு காட்டி கொண்டு வரேன். கரும் மேகங்களாகத்தான் இருக்குது. ஓடிக்கொண்டே இருக்கிற மேகங்கள் எல்லாம் கருமையாகத்தான் இருக்குது. எப்போ வெளிக்குமென்று தெரியல. ஆனால் காலநிலையில் வந்து 3 நாளாக தொடர்ச்சியாக, இன்றைக்கு வந்து 3வது நாள் தொடர்ச்சியாக மழை பெய்யுமென்று தான் இருந்தது. அதன்படி மழை பெஞ்சு கொண்டு தான் இருக்குது. இருந்தாலும் தொடர்ச்சியாக மழை பெய்கிறதால இங்கே எந்த விதமாக பெரிய அளவில் எந்த வித பாதிப்புகளும் இல்லை. வழமையான செயற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில் சினோவாக இருந்தானே மழையாக இருந்தானே எங்களுடைய வேலைகள் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான வேலைகள் நடைமுறைகள் எல்லாம் அப்படியே நடைபெற்று கொண்டு தான் இருக்கும். எந்தவித மாற்றமும் ஏற்படாது.
சில சில சின்ன சின்ன சிரமங்களை தான் மக்கள் ஏற்க வேண்டியிருக்கும். மற்றபடி எந்தவித பிரச்சனையும் இருக்காது. மழையை பார்த்து மகிழ்பவர்கள் விவசாயிகள். அதிலும் பார்த்திங்கன்னு சொன்னால் சுவிஸில் வந்து பெரும்பான்மையான நிலங்கள் வந்து விவசாய நிலங்களாகத்தான் இருக்கும். இப்போ விவசாயத்துக்குரிய காலம் என்றபடியாக விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல மகிழ்ச்சியாக தான் இருக்கும் இந்த காலநிலை. பாருங்கோ எப்படி மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ நான் வந்து எங்களுடைய வீட்டிலிருந்து லுசானை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன் ஒரு அலுவலாக. அந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த காணொலிகளை அடக்கி தரணும். 3 நாளாக தொடர்ச்சியாக மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. அந்த காணொலியை உங்களுக்கு தரணுமென்றதுக்காகத்தான் நான் இதை உள்ளடக்கி இருக்கிறேன். பாருங்கோ எங்கட நாட்டில், இந்த சுவிஸ் நாட்டில் எப்படி மழை பெய்யுதுன்னு சொல்லி. எங்கட நாடுண்டிக்கில் நீங்கள் தவறாக நினைக்கக்கூடாது. நாங்கள் பிறந்த நாடு எங்களுடைய இலங்கை தான், ஆனால் வளர்ந்த நாடு சுவிஸ். அப்போ எங்களுக்கு ரெண்டுமே சொந்தமான நாடு தான். அந்த வகையில் தான் எங்களுடைய நாடுன்னு சொல்லி நான் குறிப்பிட்டிருக்கிறேன். எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாட்டை, அந்த மண்ணை நாங்கள் நேசிப்பது பெருமைக்குரிய விஷயம்தான். பாருங்கோ எப்படி மழை பெஞ்சு கொண்டிருக்குதுன்னு சொல்லி. அதிகமான வேகத்தில் வந்து காரோட கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், மழை தண்ணி கூட வேகமாக கார்களை ஓட்டும் போது சில வழியில் சறுக்க செய்யும். அதிலும் பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த பெருந்தெருக்களில் சறுக்கிறது குறைவாக இருக்கும். அந்த சருகுகள் விழுந்து, மரங்களுடைய சருகுகள் விழுந்து காணப்பட்டால் அதுதான் கூடுதலாக சறுக்கிறதா இருக்கும். அதே நேரத்தில் தண்ணிகள் தேங்கி நின்றாலும் சறுக்கும். ஆனால் இங்கே வந்து சுவிஸில் பார்த்திங்கன்னு சொன்னால் ரோட்டெல்லாம் நல்ல நீட்டாக இருக்கும். எந்தவித சருகுகளோ எதுவுமே இருக்காது. சின்ன சின்ன வீதிகளில் தான் சருகுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். பெருந்தெருக்களில் நல்ல நீட்டாக இருக்குதும், எந்தவித தண்ணிகளும் தேக்கம் இல்லாமல் இருக்கும். அதே நேரத்தில் சருகுகளும் இல்லாமல் இருக்கும். மண்டபடியாக பயம் இல்லாமல் நாங்கள் கார் ஓடலாம். இருந்தாலும் ஒரு அவதானத்தை நாங்கள் கண்காணித்து கொண்டு நாங்கள் காரை ஓட்டுறது வந்து மிகவுமே நல்லது. எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. நல்லபடியாக நாங்கள் இப்படியான காலநிலைகளை, சினோவாக இருந்தானே மழையாக இருந்தானே கொஞ்சம் அவதானமாக வண்டிகளை ஓட்டுவது எல்லாருக்குமே நல்லது. நல்லபடியாக நானும் கொஞ்சம் ஒரு அளவான வேகத்தில் தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். பெருசாக வேகமாக ஓட இல்லை. அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த காணொளிகளையும் பதிவு செய்து அடக்கி கொண்டிருக்கிறேன். பாருங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவும் தொடர்ச்சியாக மழை பெஞ்சு கொண்டு தான் இருக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினால்தான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இதோட இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.